Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இந்த எபிசோட் நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு பெரிய குடுப்பினை, ஒரு பெரிய பாக்கியமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த பொக்கிஷத்தை இந்த பொக்கிஷத்தை பத்தி நான் கேட்ட உடனே, இந்த பொக்கிஷத்தை பார்த்த உடனே என்னைக்கும் நான் சொல்ற விஷயம்தான், லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. இந்த உலகத்துல எல்லாருமே நல்லா இருக்கணும். அப்படி நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நம்ம வேண்டும் பொழுது கண்டிப்பா அந்த மகான் நம்மளை நல்லா வைப்பார். இது வந்து என்னுடைய பெற்றோர்கள் சொல்லி கொடுத்த விஷயம், இன்னைக்கும் வாழ்க்கையில கடைபிடிக்கிற ஒரே காரணம். அப்ப இந்த பொக்கிஷத்தை பார்த்த உடனே நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, இவரை பத்தி நம்மளுடைய நேயர்களை கொண்டு போய் சேர்க்கணும், இந்த பொக்கிஷத்தை எப்படியாவது எல்லா பக்தர்கள்கிட்டயும் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா உங்களுக்கும் அது ஒரு பெரிய பொக்கிஷம் தானே. அப்போ உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேற வேண்டும் அப்படின்றதற்காகவே இந்த புரந்தரே அப்படின்ற அந்த மகா பக்தரை பற்றி நம்ம பேச ஆரம்பித்தோம். பல பல எபிசோடா போய் புரந்தரைய பத்தி நிறைய இருக்கு, இன்னும் பேசிட்டே இருக்கலாம். நான் சொன்ன மாதிரி பாபாவோட ஆசீர்வாதத்தோட உங்களோட சப்போர்ட்டோட நம்ம சேனல்ல பல பல விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அது ஆயிரம் எபிசோடோ லட்சம் எபிசோடோ அது பகவான் நிர்ணயம் பண்ற அளவுக்கு நம்ம கண்டிப்பா போவோம். ஆனா புரந்தரையோட பொக்கிஷத்தை இன்னைக்கு நம்ம இந்த எபிசோட்ல பார்க்க போறோம் அப்படிங்கிறது எனக்கே அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கு. இப்போ புரந்தரே அப்படின்றவர்கிட்ட பாபா சொல்றார், நீ ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு சொன்ன பாபாக்கு யாரு மூலமாக வந்து சேர்க்கணும்னு தெரியாதா? யாரோ ஒரு நண்பர் நீண்ட காலமா அவருக்கு தெரியும், திடீர்னு வந்து சொல்றார், புரந்தரே பாந்திரால ஒரு இடம் இருக்கு, நீங்க அதை வாங்குறீங்களா அப்படின்னு கேட்கிறார். எவ்வளோ அந்த இடம் அப்படின்னு கேட்டு அந்த இடத்தோட மதிப்பு எல்லாம் கேட்கிறார். விலையெல்லாம் பார்த்து இவ்வளவு இருக்கா, எனக்கு என்ன பண்ண போறோம்னு தெரியலையே அப்படின்னு சொன்ன உடனே எல்லாம் அப்படி இப்படின்னு பண்ணி பார்த்தார். கரெக்டா அந்த நிலத்துக்கு எவ்வளவு ரூபாய் வேணுமோ அதே அளவுக்கு அந்த ரூபாய் புரந்தரே கிட்ட இருக்கான். இப்போ பாபா கொடுத்த ஆரணா அந்த ஆரணா இருக்கு. பொதுவாக பைசா குட்டி போடுமா? நம்ம வைக்கிறோம், இப்போ ஒரு பத்து ரூபாய் வைக்கிறோம் அப்படின்னா அது இருபது ரூபாயா குட்டி போடுமா? இல்ல, என்ன வைக்கிறோமோ அதே இருக்கும். ஆனா பாபா நினைத்தால் பைசாவும் குட்டி போடும், அதுதான் உண்மை. அதுக்காக நம்ம வந்து எக்ஸ்ட்ரா பத்து நோட் இருக்கும் அப்படின்னா பாபாவோட அனுகிரகத்துல எது வேணாலும் சாத்தியம் அப்படின்றதுதான் நான் இங்க சொல்ல வரேன். அந்த பணம் எப்படி கிடைத்தது, எப்படி வந்தது, ஒண்ணுமே அவருக்கு தெரியாது. பாபாவோடைய அருள், பைசா இருந்தது, இடம் வாங்கிட்டார். பாபா கிட்ட போய் சொல்றார், பாபா நீங்க சொன்னது எல்லாமே நடக்கும், அது பக்தர்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனா என்ன மாதிரி ஒரு பிச்சைக்காரனுக்கு நீங்க நடத்தி கொடுத்தது பெரும் பாக்கியம். பாபா சொல்றார், இல்ல இல்ல, இது மட்டும் இல்ல, அந்த நிலம் அந்த இடத்துல நீ ஒரு வீடு கட்ட போற புரந்தரே, அந்த வீட்டுக்கு நான் வருவேன், நீ இங்க வரணும்ன்ற அவசியமே இல்ல, நான் அந்த வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்றார். பாபா வீடு கட்டுற அளவுக்கு பைசா இல்லையே பாபா அப்படின்னு சொல்றார். அந்த இடத்துல நானா சாஹேப், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நானா சாஹேப் சாந்தோர்கர், ஹரி சீதாராம் தீக்ஷித் இவங்க எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. அப்ப நானா சாஹேப் பாபா கிட்ட நேரடியா கேட்கிறார். ஏன்னா அவருக்கு தெரியும் இப்ப புரந்தரே ஏதாவது சொல்லிட்டாருன்னா பாபாக்கு கோபம் வரும். அதனால நானா சாஹேபே ஒரு தைரியத்தை வரவழைத்து பேசுறார். பாபா ஒண்ணு பண்ணலாம், நானு இந்த ஹரி சீதாராம் தீக்ஷித் புட்டி எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் ஒரு தொகை, எல்லாரும் ஒரு ஒரு பணம் போடுறோம், அந்த பணத்தை எல்லாரும் ஷேர் பண்ணி நாங்க புரந்தரேக்கு கொடுக்குறோம், அவர் வீடு கட்டட்டும் அப்படின்னு உடனே பாபாக்கு கோபம். என்ன நானா, என்கிட்ட அவ்வளவு பணம் இருக்கு, என்னுடைய கஜானா நிரம்பி வழியிறது, எடுத்து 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 புரந்தரேக்கு எல்லாத்தையும் கொடுக்கணும்னு பாக்குறேன். ஆனா அவனோ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றான். ஏன்னா அவனுக்கு பாபா பண்ணுவார்னு இன்னமும் நம்பிக்கை இல்லையே. இதை நான் போய் யாருக்கிட்ட சொல்றது நானா, பாரு என்னோட கஜானா ரொம்ப வழியறது உனக்கு தெரியறதா அப்படின்னு கேட்கிறார். நானா சாஹிப்னால எதுவுமே சொல்ல முடியல. இந்த உலகமே பாபாவோட கையில. அப்ப நானா பணக்காரனா, ஹரி சீதாராம் தீக்ஷித் பணக்காரனா, ஒண்ணுமே இல்ல. நானா அப்படியே வாயமூடின்னு அந்த இடத்துல இருக்கார். பாபா உங்க கஜானா நிரம்பி வழியறதுன்னு எங்களுக்கு தெரியும் பாபா. புரந்தரே கிட்ட சொல்றார், பாபா கிட்ட பாபாவோட ஆசீர்வாதம் நீ வாங்கிண்டாலே போதும், உனக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்னு இவங்க எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் புரந்தரேஸ்வரர், பாபா இன்னைக்கும் நான் சொல்றேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஆனா இதெல்லாம் எப்படி சாத்தியமா போறது, எனக்கு ஒண்ணுமே புரியல பாபா, அதை பத்தி யோசிக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்படியே நாட்கள் கடந்து போயிட்டே இருக்கு. அவருக்கு எங்கேருந்து காசு வந்தது, எப்படி இன்னமுங்க இது ஒரு ஒரு விஷயத்தை நம்ம சிந்தித்து பார்க்க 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 பாபாவோட லீலைகள் வந்து எப்படி அவர் பண்றார் ஒண்ணுமே நம்மளுக்கு புரியாது. ஒரு விஷயம் நீங்களே உங்க வாழ்க்கையில உணர்ந்திருக்கலாம், ஒரு விஷயம் நடந்திருக்கும், அந்த விஷயம் எங்கேருந்து வந்தது ஒண்ணுமே நம்மளுக்கு தெரியாது. அந்த மாதிரி சம்பவங்கள் எனக்கும் நடந்திருக்கு. நான் உங்களுக்கு அந்த எபிசோட் போக போக சொல்றேன். அப்போ இன்னைக்கும் இந்த ரியல் லைஃப் மிராக்கிள்ஸ் அப்படின்னு சொல்றோம், அது நடக்கிறது உண்மை. ஏன்னா பாபா உயிரோடு இருக்கார். அந்த மாதிரி அவருக்கு எங்கேருந்து பணம் வந்தது எதுவுமே புரியல. ஒரு நாள் பார்த்தா அவர் வீடு கட்டியாச்சு, அழகான வீடு, பிரம்மாண்டமான வீடு, அந்த இடத்துல வந்தாச்சு. நேரா பாபா கிட்ட போறார். பாபா நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் நடந்தாச்சு பாபா, இன்னும் கனவாக இருக்கு, இதெல்லாம் கனவா நினைவா ஒன்னும் தெரியல, கனவு மாதிரி இருக்கான உண்மையா நினைவா பார்க்கும்பொழுது அந்த அந்த இடத்துல ஒரு வீடு இருக்கு. அப்படி சொன்னோன்னே பாபா சொல்றார், எல்லாம் நன்மைக்கே, நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாம் ஆர்த்தி ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இவரோ புரந்தரே வந்து ஒரு நெய்வேத்தியம் எடுத்து நேரா பாபா கிட்ட போறார். பாபா இந்த நெய்வேத்தியம் நீங்க சாப்பிடணும் அப்படின்னு உடனே பாபா சொல்றார், எனக்கு இந்த நெய்வேத்தியம் வேண்டாம்.
பாபா புரந்தரையான நான் நீங்களும் எனக்கு எல்லாம் தரீங்க, அந்த மாதிரி நான் தரும்போது என் பாபா ஏத்துக்கணும் தானே. புரந்தரே இந்த நெய்வேத்தியம் எனக்கு வேண்டாம், இந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு போ. பாபா தயவு செஞ்சு எனக்காக இதை சாப்பிடணும் பாபா. புரந்தரே இதுக்கு மேல இந்த நெய்வேத்தியம் தட்டு இங்க இருந்தா அந்த தட்டை நான் தூக்கி எறிஞ்சிருவேன் அப்படின்னு பாபா சொல்றார். பாபா எதற்காக பாபா இவ்வளவு கோபம்? நீங்க சாப்பிடாம நான் இதை சாப்பிட மாட்டேன், சாப்பிடாம இரு, எனக்கு ஆனா நெய்வேத்தியம் வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே புரந்தரே என்ன பண்றாரு, ஒரு சின்ன ஒரு ஷெல்ஃப் மாதிரி இருந்துதான் அந்த இடத்துல வச்சு நாளைக்கு காலையில வரைக்கும் பாக்குறேன், பாபா கண்டிப்பா சாப்பிடுவார், எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா அதை பாபா தொடவே இல்லை. அப்போ புரந்தரேக்கு அன்னைக்கு ஆரம்பிச்ச தலைவலி விடவே இல்லையா. தலைவலினா எப்பேற்பட்ட ஒரு தலை பாரம்னா இந்த மாதிரி வந்தவங்களுக்கு புரியும். அந்த தலைவலியில உட்காரவும் முடியாது, நிக்கவும் முடியாது, நம்ம படுக்கவும் முடியாது. ஏன்னா அவ்வளவு பாரமா. அவர் எப்படி சொல்லியிருக்காருன்னா, தோராயமாக நம்ம தலையில ஒரு ப ஒரு பத்து பாறையை கட்டி வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு பாரம், சின்ன சின்ன பாறைகள் வச்ச மாதிரி ஒரு பாரம், தலையை தூக்க முடியல, தூங்க முடியல. அத்தனை நாட்கள் கஷ்டப்படுறார். பக்தர்கள் எல்லாம் போய் பாபா கிட்ட சொல்றாங்க, பாபா அன்னிலேருந்து அவனுக்கு தலைவலி ஆரம்பிச்சது, புரந்தரையை தவிக்கிறான் பாபா, தயவு செஞ்சு அவங்கள நீங்க தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொன்னோடனே பாபா சொல்றார், தவிக்கட்டும், எவ்வளவு நாள் தவிக்க போறான், அவனுக்கு தான் நம்பிக்கையே இல்லையே, தவிக்கட்டும் தவிக்கட்டும் அப்படின்னு சொல்லி ரெண்டு நாட்கள் மூன்று நாட்கள் கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் போயாச்சு. அப்போ மறுபடியும் பாபா மனமிறங்கி வந்து புரந்தரே கிட்ட சொல்றார், அன்னைக்கு நான் சொன்ன அதே அருமருந்து தான் இன்னைக்கும் சொல்றேன், இந்த உதிய வச்சுக்கோ, எல்லாமே சரியாகும். ஆனா அவர் உதிய வச்சுட்டு தான் இருக்கார். அந்த ஆறு நாட்கள் கஷ்டப்படுறார். உதிய வச்சு ஆறாவது நாள்ல இருந்து தலைவலி படிப்படியாக புரந்தரேக்கு குறைஞ்சு போறது. அப்போ தலைவலியோடையே பரவாயில்ல அப்படின்னு நேரா போய் வீடு கிரகப்பிரவேசம் பண்றதுக்காக ஷிரடியிலேருந்து கிளம்புறார். அப்ப அந்த இடத்துல பாபா சொல்றார், புரந்தரே இத்தனை நாட்களும் நீ நினைப்ப, ஏன் பாபா என்னை இப்படி திட்டுறார், பாபா ஒரு மகான் தானே, ஏன் நம்ம போனா நம்ம பிரார்த்தனையை கேட்கவே மாட்டாரா? இன்னைக்கும் கலியுகத்துல யோசிப்போம், எத்தனையோ வேண்டுதல் வைக்கிறோம், ஏன் பாபா கேட்க மாட்டேங்கிறார், ஏன் இந்த வாழ்க்கையில எனக்கு இவ்வளவு கஷ்டம்? அதற்கு பாபா ஒரு பதில் கொடுக்கிறார், புரந்தரே நான் இல்லாம நீ இருந்திருந்தா நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்ப, வாழ்க்கையில உன் கர்ம வினையினால அவதிப்பட்டிருப்ப, உன் வாழ்க்கையில நிம்மதி இருக்காது, சாப்பாடு இருந்திருக்காது, வியாதியால கஷ்டம், படுத்தா தூக்கம் இல்லாமல் பல பல கஷ்டங்கள் இருந்திருக்கு. ஆனா உனக்கும் எனக்கும் பல பல ஜென்மங்களாக அந்த ரிணானு பந்தம், உனக்கும் எனக்கும் இருக்கிற பந்தம்னால என்னால உன்னை விடவே முடியல. உன் கர்மாவை எப்படியாவது உன்கிட்டேருந்து எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஷிரடியிலேயே வச்சு அதை எடுக்கணும், இல்லைன்னா உன்னோட கஷ்டம் என்னால வாய் வார்த்தையால சொல்ல முடியாது, அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்ப.
ஒரு மரண வேதனைப்பட்டிருப்ப வாழ்க்கையில. அதனால இந்த ஷிரடியிலே இருந்து ஒரு ஒரு திட்டு உன் மேல நான் போடும் பொழுது, ஒரு ஒரு திட்டு நீ வாங்கும் பொழுது படிப்படியாக படிப்படியாக உன் கர்மா குறைஞ்சது உனக்கு தெரியாது. ஆனா அல்லாவோட கட்டளை, நான் கண்ணால பார்த்த ஒரு விஷயம், உன் கர்மா குறைந்தது. இனிமே நீ கவலைப்படாத, இந்தா நான் உனக்கு ஒரு விஷயத்த கொடுக்கறேன், இதை நீ பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு ஒரு விஷயம் கொடுக்கிறார். சொல்லி என்ன சொல்லி கொடுக்கிறார்னா, இனிமே புரந்தரையான நீ ஷிரடிக்கு தேடி வந்து பாபா ஷிரடியில தான் இருப்பார்னு நீ வரவே வேண்டாம், இந்தா இந்த படத்தை வச்சுக்கோ அப்படின்னு ஒரு போட்டோ கொடுக்கிறார். கொடுத்து என்ன சொல்றார் பாபா அப்படின்னா, இந்த படத்துல நான் உயிரோட இருக்கேன். பக்தர்கள் இந்த படத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து மனதார வேண்டும் பொழுது, இது உனக்கு கொடுக்கிற பொக்கிஷம் மட்டும் இல்ல, உன் மொத்த ஜெனரேஷன் இந்த அத்தனை பக்தர்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். கொடுத்து என்ன சொல்றார், இந்த படத்திற்கு முன்னாடி உட்கார்ந்து மனதார வேண்டும் பொழுது உங்களுக்கு என்ன காரியம்னாலும் சரி அதை நிறைவேறும். நான் சொன்னேன்ல, உனக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் தருவேன், அது ஏழு கடலுக்கு சமமா இருக்கும்னு. இந்தா இதை பார்த்து நீ வேண்டு, அந்த ஏழு கடலுக்கு சமமான அளவுக்கு பொக்கிஷத்தை நான் இப்போ கையில கொடுக்கிறேன். உனக்கு என்னெல்லாம் வேணுமோ இந்த படத்தை பார்த்து கேளு, கண்டிப்பாக அந்த படம் மூலமாகவே நான் நிறைவேற்றுவேன். ஏன்னா இந்த படத்தில் நான் உயிரோடு இருக்கிறேன்னு படத்தை கொடுக்கிறார். இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறது தான் பாபா புரந்தரே கிட்ட கொடுத்த அந்த படம். பெரிய பொக்கிஷம். காரணம் என்ன, இன்னைக்கும் அவங்க ஜெனரேஷன்ஸ் அவங்க வீட்டுல வச்சிருக்காங்க. இந்த படத்தை பார்த்து புரந்தரே எத்தனையோ விஷயம் வேண்டியிருக்கார், அத்தனையும் கிடைச்சிருக்கு. அவங்க ஜெனரேஷன் வேண்டியிருக்காங்க, கிடைச்சிருக்கு. ஏன் வெளியில இருக்கிற பக்தர்கள் வேண்டியிருக்காங்க, கிடைச்சிருக்கு. நம்மள மாதிரி சாதாரண மக்கள் வேண்டியிருக்காங்க, கிடைச்சிருக்கு. நம்மளுக்கும் கிடைக்கும் கண்டிப்பா. இதை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க வீட்டுல ஃப்ரேம் பண்ணி பூஜை ரூம்ல வச்சுக்கோங்க. தினம் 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 இந்த படத்துக்கு ஒரு பூ வச்சு, நான் எப்பயும் சொல்ற மாதிரி ஒரு நெய்வேத்தியம். அன்னைக்கு புரந்தரையோட நெய்வேத்தியத்தை பாபா மறுத்தார் அவரோட கர்மாவை கழிக்க. இன்னைக்கு நம்ம எல்லாரோட நெய்வேத்தியமும் பாபா மனசார ஏத்துப்பார். அப்படி நம்ம நெய்வேத்தியம் நேரடியா வந்து சாப்பிடலையா, நீங்களும் நினைச்சுக்கோங்க. ஒரு ஒரு நாளும் இந்த படத்தை பார்த்து வேண்டும் பொழுது நம்ம கர்மாவை பாபா கழிக்கிறார் அப்படின்னு. உங்க கர்மா எல்லாம் போய் நம்ம வாழ்க்கை நிம்மதியாக இருக்கணும்னு நீங்க இந்த படத்தை பார்த்து வேண்டுங்க. அவங்க ஃபேமிலிக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷம் எனக்கு கிடைச்சது. நான் எம் மூலமா, இது எம் மூலம்னு சொல்ல முடியாது, பாபா நினைத்ததுனால நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. இந்த பொக்கிஷத்தை சேனல் மூலமா உங்களுக்கு கொடுக்கறது எனக்கு ஒரு பெரும் பாக்கியம். இப்போ நம்ம பார்த்தோம் இந்த போட்டோ. இப்போ இந்த போட்டோ நம்ம பூஜை அறையில வைக்கணும். நான் சொன்ன மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த போட்டோ டவுன்லோட் பண்றதுக்கான லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கிளிக் பண்ணி இந்த போட்டோ டவுன்லோட் பண்ணி நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டு நீங்க லேமினேட் பண்ணி கூட உங்க வீட்டுல வச்சுக்கலாம். பூஜை அறையில வச்சு மனசார ஆத்மார்த்தமான பக்தியோட நம்ம என்ன வேண்டணும் அப்படின்னா, புரந்தரேக்கு எப்படி ஏழு கடலுக்கு சமமான அளவுக்கு பொக்கிஷத்தை கொடுத்தாரோ, புரந்தரேக்கு எப்படி அவரோட கர்மாவை கழித்தாரோ, புரந்தரேவை எப்படி ஒரு குழந்தை மாதிரி பார்த்துண்டாரோ, நம்மளையும் எந்த கஷ்டமும் நம்மளை வந்து நெருங்காம பாபா நம்மளை பார்த்து கொள்ள வேண்டும்னு மனதார வேண்டிப்போம். உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன கோரிக்கையா இருந்தாலும் நம்பி பாபா இந்த படத்துல உயிரோடு இருக்கார். பாபா சொன்ன வார்த்தை, அந்த வார்த்தையை நம்பி அவர் முன்னாடி உட்கார்ந்து கேளுங்கள், கண்டிப்பாக பாபா தருவார் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.